வேளாண் சட்டத்தை பத்தி பேசுகிறார். வேளாண் பத்தி உனக்கு என்ன தெரியும்? நீங்க காய்கறிகளை எடுத்துட்டு போய் போட்டு இது என்ன காய்கறின்னு சொல்லிட்டா பரவாயில்ல, இல்ல தானியத்தெல்லாம் எடுத்துட்டு போய் பாருங்க காட்டுங்க, ஸ்டாலின் என்னென்ன தானியம் சொன்னா பரவாயில்ல. ஆனா நான் நான் பச்சை துண்டு போட்ட பச்சை பை சொல்லிக்கிட்ட பழனிசாமின்னு சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, விவசாயத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் ஒரு மேடை போடுங்கள், நானும் பேசுகிறேன், நீங்களும் பேசுகிறீர்கள். யார் விவசாயி என்பதை நிரூபணம் காட்டுகிறேன். சும்மா மேடையில் ஏறி பேசிட்டு போனா பத்தாது. மக்கள் எல்லாம் ஒன்னும் ஏமாளிகள் அல்ல. தமிழ்நாட்டு மக்கள் அறிவுபூர்வமான மக்கள், விவரம் தெரிந்த மக்கள். உங்களுடைய பொய்யான பேச்செல்லாம் எடுபடா திரு ஸ்டாலின் அவர்களே. விவசாயிகளுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற கட்சி AIADMK கட்சி என்பதை பல நேரத்திலே நாங்கள் நிரூபித்து காட்டுகின்றோம். ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை விவசாயிகளை பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் தமிழ்நாட்டில் AIADMK ஒண்ணுதான். ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் விவசாயிகள் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அந்த காலகட்டத்தில் விவசாயிகள் கோரிக்கை வச்சாங்க, எங்களால கடன் கட்ட முடியவில்லை என்று. உடனடியாக அம்மாவுடைய அரசு பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தொடக்க வேளாண்மை வங்கியிலே விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்து சாதனை படைத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம்.